சருவையா இன்னைக்கு பட்டம்பூச்சியாக எனக்கு காட்சி கொடுத்த உங்க நல்லா போட்டுக்க என்னுடைய வண்டியில் வந்து அவர் வந்து அமர்ந்துருக்கார்ருங்க இங்கேந்து எனக்கு காட்சி கொடுக்குறாரு கணக்கம்பட்டி ஐயாவுக்கு இப்போதான் தர்மத்தில் நான் பூஜை பண்ணிவிட்டு வந்தேன் வந்த உடனே என்னுடைய வண்டியில் வந்து என்னுடைய வண்டியில் பட்டாம்பூச்சியாக வந்து உட்காந்துட்டு எனக்கு காட்சி கொடுத்துட்ருக்காரு நல்லா பாருங்கள் இதில் லைக இது உண்மை ஐயாவை முழுமையாக நம்பி வல்லவர்களுக்கு கண்டிப்பாக எதுவாக ஒரு வழியில் காட்சி கொடுப்பார் ஓம் சத்குருவே சரணம் ஓம் சத்குருவே சரணம் ஓம் சத்குருவே சரணம் சத்குருவே பாருங்கள் பட்டாம்பூச்சியாக என் வண்டியில் உட்காந்துருக்காரு கிட்ட கிட்ட ஒரு இருபது நிமிஷமாக என் வண்டியிலே உட்காந்துட்டுருக்காருங்க என்னுடைய ஃப்ரெண்ட் ரூமில் உட்காந்துட்டுருக்காரு கடக்கம்பட்டி முட்டை சுவாமிகள் பட்டாம்பூச்சியாக உட்காந்துருக்காரு